அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே 16ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதனையொட்டி பல்வேறு நிறுவனங்கள் தங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த நிறுவனங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்புகளின் தொகுப்பை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பு தமிழகத்தில் 6 முனை போட்டி நடைபெறுகின்றது. எந்தெந்த கட்சிகள் போட்டியிடுகின்றன என்பதை நாம் இப்போது காண்போம். முதலாவதாக ஆளும் கட்சியான அதிமுக, திமுக, தேமுதிக, மக்கள் நலன் கூட்டணி தமாக ஓரணியாக, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி மற்றும் சில சிறிய கட்சிகள் எல்லாம் போட்டியிடுகின்றன. இப்போது பல்வேறு நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளின் முடிவுகளை இங்கு காண்போம். இதோ elections.in நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள். அவர்கள் நடத்திய கணிப்புப்படி அதிமுக 125 இடங்களிலும் 75 இடங்களை திமுகவும், தேமுதிக கூட்டணி பாமக 31 இடங்களையும், 2 இடங்களை பாரதிய ஜனதா கட்சியும், மற்ற கட்சிகள் 1 இடங்களும் வெற்றி பெறும் என்று elections.in கருத்து கணிப்பு நடத்தியுள்ளது. அதன் முடிவுகளை வெளியிட்டுள்ளது. டைம்ஸ் now மற்றும் சி ஓட்டர் நடத்திய கணிப்புகளின்படி அதிமுக 130 இடங்களிலும் 70 இடங்களை திமுகவும், தேமுதிக கூட்டணி பாமக 30 இடங்களிலும், பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்றும் மற்றவர்கள் 4 இடங்களில் வெற்றி பெறுவார்கள் என்று டைம்ஸ் now C voter நடத்திய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. நியூஸ் நேஷன் நடத்திய கருத்து கணிப்புப்படி அதிமுக 105 தொகுதிகளிலும் 109 தொகுதிகளில் திமுகவும், தேமுதிக கூட்டணி பாமக ஒரு இடத்திலும், பாரதிய ஜனதா ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது என்றும் மற்ற கட்சிகள் 4 இடத்தில் வெற்றி பெறும் என்றும் நியூஸ் நேஷன் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. லயோலா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பில் 80 இடங்களில் அதிமுகவும், திமுக 76 இடங்களிலும், தேமுதிக மக்கள் நலக் கூட்டணி பாமக 16 இடங்களிலும், பாரதிய ஜனதா கட்சி 7 இடத்திலும், மற்றவர்கள் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற மாட்டார்கள் என்று லயோலா காலேஜ் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக லீடெக் இன்ஃபோ எலெக்ஷன்ஸ் நடத்திய கருத்து கணிப்பின் முடிவுகளை இங்கு காண்போம். அவர்களின் கணிப்புப்படி 97 இடங்களில் அதிமுகவும், திமுக 61 இடங்களிலும், தேமுதிக கூட்டணி மற்றும் பாமக 17 இடங்களிலும், பாரதிய ஜனதா கட்சி 48 இடங்களிலும், மற்ற கட்சிகள் 11 இடங்களிலும் வெற்றி பெறுவார்கள் என்று லீடெக் இன்ஃபோ எலெக்ஷன்ஸ் நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன.
இந்த நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்பில் பார்த்தால் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. மே 19ஆம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த கருத்து கணிப்புகள் முடிவுகள் எவ்வாறு தேர்தல் முடிவுகளில் பிரதிபலிக்கிறது என்று. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.